அன்பான ஆன்மீக பெருமக்களே, உங்களை கோடிட்டு காட்டும் இந்த பிரபஞ்ச தேர்வில் இப்போது ஒரு முக்கியமான முடிவை நீங்கள் எடுத்துள்ளீர்கள். தங்கம், வெள்ளி, இந்த இரண்டு உலோகங்களும் வெறும் மதிப்புமிக்க பொருட்கள் அல்ல. இவை நமது புராதனமான தமிழ் ஆன்மீகத்தில் குருவின் பலத்தையும் சந்திரனின் சாந்தத்தையும் சுமந்து வரும் தெய்வீக சின்னங்கள். நமது வாழ்வின் அடிப்படை தேவைகளான செல்வ நிலைத்தன்மைக்கும் மன நிம்மதிக்கும் இந்த இரண்டு உலோகங்களுக்கும் உள்ள தொடர்பு மிக மிக ஆழமானது. நீங்கள் இப்போது தொட்டிருக்கும் இந்த தேர்வின் பின்னணியில் உங்கள் ஆழ்மனம் நாடும் ஆசீர்வாதம் எது ஒளிந்திருக்கிறது தெரியுமா? நீங்கள் தேர்ந்தெடுத்தது தங்கமா அல்லது வெள்ளியா? நீங்கள் ஒரு உலோகத்தை தேர்ந்தெடுத்ததன் மூலம் உங்கள் வாழ்க்கை விரைவில் பெறப்போகும் அதிர்ஷ்டத்தின் இரகசிய சாவியை இப்போது உங்கள் கைகளில் எடுத்துள்ளீர்கள். இந்த இரண்டு உலோகங்களும் நவகிரகங்களின் மூலமாக நமது வாழ்க்கை சக்கரத்தை எப்படி இயக்கிக் கொண்டிருக்கின்றன. உங்கள் வீட்டில் ஒரு சிறு துண்டு தங்கம் அல்லது வெள்ளி இருந்தாலும் அதை எப்படி பூஜிப்பது என்று தெரிந்தால் அதுவே மலை போல் செல்வத்தை குவிக்கும் மகாகாந்தமாக மாறும். இப்போது நீங்கள் தொட்ட உலோகம் எது? நீங்கள் தங்கத்தை தேர்ந்தெடுத்திருந்தால் உங்களுக்குரிய கோடீஸ்வர யோகத்தையும் நிலைத்த கௌரவத்தையும் தருவதற்கு குரு பகவான் தயாராகிவிட்டார். நீங்கள் வெள்ளியை தேர்ந்தெடுத்திருந்தால் உங்களுக்குரிய மன அமைதியையும் குல தெய்வத்தின் நேரடி ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தர சந்திரன் உங்களை நோக்கி வருகிறான். உங்கள் தேர்வுக்குரிய இதுவரை நீங்கள் அறிந்திராத அந்த ஆழமான ஆன்மீக இரகசியங்களை பற்றி இனி வரவிருக்கும் நிமிடங்களில் முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். உங்கள் ஆன்மீக பயணத்தை தொடங்க தயாராகுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் தங்கத்தை தேர்ந்தெடுத்ததன் மூலம் இது உங்கள் வாழ்க்கையின் உச்சபட்ச லட்சியத்தையும் உறுதியான செல்வத்தின் மீதான நாட்டத்தையும் குறிக்கிறது. தங்கம் என்பது நவகிரகங்களின் மகா சக்தியான குரு பகவானின் ஆசீர்வாதம். தங்கத்தை தொட்டதன் மூலம் நீங்கள் இப்போது ஞானத்தையும் நிலைத்த செல்வ வளத்தையும் சமூகத்தில் கௌரவத்தையும் உங்கள் வாழ்வில் வரவேற்கிறீர்கள். இந்த தங்கத்தின் ஒளி உங்கள் தலைவிதியையே மாற்றி எழுதப் போகிறது. பகுதி ஒன்று, உங்களின் இயல்பு, குருவின் குழந்தைகள். தங்கத்தை தேர்ந்தெடுத்த உங்களின் ஆளுமை தனித்துவமானது. நீங்கள் இயல்பாகவே தலைமை பண்பு, பிறருக்கு வழிகாட்டும் விவேகம் மற்றும் நீடித்த செல்வத்தை உருவாக்கும் மனோதிடம் கொண்டவர்கள். உங்களின் ஆத்மா எப்போதும் நிலையான உயர்வையும் கௌரவத்தையும் குடும்பத்தின் பெருமையையும் மட்டுமே விரும்புகிறது. நீங்கள் பணத்தை விரைவாக செலவழிக்க மாட்டீர்கள். மாறாக எந்த முதலீட்டில் பணம் நிலைக்கும், எந்த வழியில் செலவு செய்தால் வளர்ச்சி இருக்கும் என்று நுணுக்கமாக சிந்திப்பீர்கள். உங்களின் இந்த மேன்மையான இயல்புக்கு காரணம் தங்கத்தை ஆளும் குரு பகவானின் நேரடி பார்வையாகும். இந்த ஆசீர்வாதம் ஒருபோதும் குறையாமல் இருக்க சில மகா ரகசியங்களை பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். பகுதி இரண்டு, தனம் நிலைக்க தங்கத்தை பயன்படுத்தும் மகா ரகசியங்கள். உங்கள் இல்லத்தில் இருக்கும் தங்கத்தை அகிலம் முழுவதிலிருந்தும் செல்வத்தை குவிக்கும் காந்தமாக மாற்றுவது எப்படி என்று பார்ப்போம். இது வெறும் நம்பிக்கை அல்ல, பல நூற்றாண்டுகளாக சித்தர்களால் கடைபிடிக்கப்பட்ட செல்வ ஈர்ப்பு விஞ்ஞானம். குபேர முத்திரை இரகசியம். உங்கள் பணப்பெட்டியை பூட்டும் முன் ஒரு சிறிய தங்க நாணயத்தை எடுத்து தோ உங்கள் இரு கைகளின் நடுவில் வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் கண்களை மூடி உங்களின் பெருவிரல், சுட்டு விரல் மற்றும் நடுவிரல் நுனிகளை ஒன்று சேர்த்து, இதுவே குபேர முத்திரை, ஓம் தனலட்சுமியே நமஹ் என்று மனதிற்குள் மூன்று முறை உச்சரித்துவிட்டு பூட்டுங்கள். இந்த முத்திரையானது குருவின் அருளுடன் லட்சுமியின் கருணையும் ஒரு சேர இணைந்து உங்கள் செல்வச் சேமிப்பை தடைபடாமல் அதிகரிக்கும். மஞ்சள் பட்டு துணியின் சக்தி. தங்கத்தை நீங்கள் எந்த பெட்டியில் வைத்தாலும் அதில் சுத்தமான மஞ்சள் நிற பட்டு துணியை விரித்து அதன் மேல் தங்கம் இருக்கும்படி செய்யுங்கள். மஞ்சள் என்பது குருவின் சக்தி நிறைந்த நிறம். இந்த மஞ்சள் துணியானது உங்கள் தங்கத்தின் அதிர்வை லட்சுமி கடாட்சமாக பல கோடி மடங்காக பெருக்கி செல்வ ஈர்ப்பின் வேகத்தை அதிவேகமாக்கும். மேலும் அந்த இடத்தில் சிறிதளவு வாசனை பொருட்களை வைத்திருப்பது செல்வம் நிலைக்க வழிவகுக்கும். பகுதி மூன்று. கௌரவம் மற்றும் உயர்வுக்குரிய ஆபரண ஜோதிட விதிகள். தங்கம் அணிவது என்பது வெறுமனே அழகுக்கானது அல்ல, அது உங்களுக்குரிய அதிகாரத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நிர்ணயிக்கிறது. தலைமை பண்புக்கான சுட்டு விரல். நீங்கள் ஒரு தொழில் அல்லது வேலையில் இருந்தால் உங்களின் ஆள்காட்டி விரலில் தங்கம் அணியும் வழக்கம் இருக்கிறதா என்று பாருங்கள். இந்த விரல் குருவுக்குரியது என்பதால் அதில் தங்கம் இருப்பது உங்கள் சிந்தனையில் தெளிவையும் பேச்சில் நம்பிக்கையையும் கொண்டு வரும். நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் மதிப்பு மிக்கதாக மாறி உன் நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் மறுக்காமல் கேட்கும் ஒரு சூழலை உருவாக்கும். மாங்கல்யத்தின் மகிமை. கழுத்தில் அணியும் தங்கச் சங்கிலி, குறிப்பாக திருமணமானவர்களுக்குரிய மாங்கல்யம், உங்கள் இதய சக்கரத்துக்கு அருகில் இருக்க வேண்டும். இது உங்களின் மனத்தெளிவையும் தைரியத்தையும் மேம்படுத்துகிறது. மேலும் இது கணவன் மனைவி உறவில் எந்த குழப்பமும் இல்லாமல் நெருக்கத்தையும் ஒற்றுமையையும் பலப்படுத்துகிறது. முக்கியமான முடிவெடுக்கும் போது இந்த மாலையை ஒரு முறை தொட்டு வணங்குவது உங்களின் முடிவை சர்வ நிச்சயமாக வெற்றியடையச் செய்யும். பகுதி நான்கு. நீண்ட ஆயுளுக்கும் ஆரோக்கியத்துக்கும் குருவின் அருட்காப்பு. தங்கம் உங்களுக்கு செல்வத்தை மட்டுமல்ல, ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தரும். உங்கள் உடல் ஆரோக்கியம் குறித்து நீங்கள் கவனிக்க வேண்டிய மிக நுட்பமான இரகசியத்தை பார்ப்போம். பிராணசக்தி ஈர்ப்பு. தங்கம் உடலின் உள் சூட்டையும் சமநிலையையும் சீராக்குகிறது. உங்களில் உள்ள பிராண சக்தியானது உயிர் ஆற்றல் தங்கத்தின் மூலம் பல மடங்கு அதிகரிக்கிறது. அடிக்கடி வரும் உடல் சோர்வு, திடீர் சோம்பல் போன்ற குறைபாடுகள் உங்களை தாக்காது. நீங்கள் ஒரு முக்கியமான சந்திப்புக்கு செல்லும் முன் உங்கள் கையில் உள்ள தங்கத்தை ஒருமுறை தொட்டு நெற்றியில் ஒற்றிக் கொள்ளுங்கள். இந்த செயல் உங்கள் முழு உடலுக்கும் நேர்மறை ஆற்றலை பாய்ச்சி வெற்றி மனப்பான்மையை தூண்டும். வியாழக்கிழமை மகா பூசனை. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் மஞ்சள் நிற ஆடையை உடுத்தி உங்களின் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி அதில் மஞ்சள் நிற பூக்களை வைத்து குருவின் ஸ்தோத்திரங்களை சொல்லுங்கள். இந்த எளிய வழிபாடு உங்கள் ஜாதகத்தில் உள்ள பலவீனமான குருவின் நிலையை பலப்படுத்தி உங்கள் வாழ்வில் எல்லா துறைகளிலும் செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் நிலைக்கச் செய்யும். மேலும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வீட்டில் உள்ளவர்களுக்கு இனிப்புகள் வழங்குவது குருவின் ஆசியை பல மடங்கு பெற்றுத்தரும்.
தங்கத்தை தேர்ந்தெடுத்த நீங்கள் ஏற்கனவே மகத்தான அதிர்ஷ்டத்தை கொண்டவர். இந்த ஆழமான இரகசியங்களை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் அச்சமில்லாத, குறையாத, நிறைவான செல்வப் பெருக்கத்தை உருவாக்குங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் வெள்ளியை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். இது ஒரு தனித்துவமான தேர்வு. வெள்ளி என்பது நவகிரகங்களின் தலைவனான சந்திரனின் ஆதிக்கத்தில் உள்ள உலோகமாகும். வெள்ளியை தொட்டதன் மூலம் நீங்கள் இப்போது ஆழமான மன அமைதி, குடும்ப பந்தத்தின் பலம் மற்றும் குலதெய்வத்தின் நேரடி கருணை ஆகியவற்றை உங்கள் வாழ்வில் முழுமையாக வரவேற்கிறீர்கள். வெள்ளியின் வெண்மையான மற்றும் சாந்தமான ஒளியானது உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து மனக்குழப்பங்களையும் சஞ்சலங்களையும் நீக்கி தெளிவான அமைதியான வாழ்வின் பாதையை வகுக்கப் போகும் ஓர் அற்புத தொடக்கமாகும். பகுதி ஒன்று, உங்களின் இயல்பு சந்திர மண்டலத்தின் ஆசீர்வாதம். வெள்ளியை தேர்ந்தெடுத்த உங்களின் ஆளுமை மற்றவர்களைப் போல இருப்பதில்லை. நீங்கள் இயல்பாகவே அதிக உணர்ச்சி பூர்வமானவர், இரக்கம் நிறைந்தவர், கலை மற்றும் படைப்பாற்றல் ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டவர். நீங்கள் அனைவரையும் அனுசரித்துச் செல்பவர். சந்திரனின் அருள் உங்களிடம் இருப்பதால் வீட்டில் உள்ளவர்களின் நலனுக்கும், குறிப்பாக தாயின் ஆரோக்கியம் மற்றும் குடும்பத்தின் ஒற்றுமைக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். நீங்கள் மற்றவர்களின் கஷ்டங்களைக் கண்டு எளிதில் உருகும் குணம் கொண்டவர். உங்கள் ஆத்மா எப்போதும் நிரந்தரமான நிம்மதியையும் குடும்ப பிணைப்பையும் உலகத்தின் அமைதியையும் மட்டுமே விரும்புகிறது. உங்களின் இந்த சாந்தமான இயல்பு என்றும் நிலைத்திருக்க இந்த மகா ரகசியங்களை பின்பற்றுங்கள். பகுதி இரண்டு, மனமும் பணமும் நிலைக்க வெள்ளியின் மகா சக்தி. வெள்ளி உலோகம் உடலில் உள்ள அனைத்து எதிர்மறை சக்திகளையும் உறிஞ்சி நேர்மறை அதிர்வுகளை மட்டுமே தக்க வைக்கும் தன்மை கொண்டது. இதுவே வெள்ளியின் முதன்மையான ஆன்மீக ரகசியம். வெள்ளியின் சுமை குறைப்பு. உங்களுக்கு திடீர் பயம், மனச்சோர்வு அல்லது காரணம் தெரியாத பதட்டம் ஆகியவை ஏற்பட்டால் ஒரு சிறிய வெள்ளி கிண்ணத்தில் விபூதி அல்லது பச்சை கற்பூரம் வைத்து அது உங்கள் தூங்கும் அறைக்கு அருகில் வையுங்கள். வெள்ளி உங்கள் ஆழ்மனதில் உள்ள கவலைகள் மற்றும் மன அழுத்தத்தை சுமந்து உங்களுக்கு ஆழமான நிம்மதியான உறக்கத்தை அளிக்கும். இந்த செயல் உங்கள் மனதை சுத்திகரித்து அடுத்த நாளுக்கான புத்துணர்ச்சியை அளிக்கும். அதிர்ஷ்ட பணப்பெட்டி. பணச் சேமிப்பு அதிக அளவில் இல்லாவிட்டாலும் உங்கள் பணத்தை வைக்கும் பெட்டியில் ஒரு சிறிய வெள்ளிக் காசையோ அல்லது ஆபரணத்தையோ ஒரு வெள்ளை நிற பட்டாடை துணியில் வைத்து பாதுகாத்து வாருங்கள். இது சந்திரனின் அருள் மற்றும் லட்சுமியின் குளிர்ந்த பார்வையை ஈர்த்து உங்கள் நிதி சிக்கல்கள் நீங்க உதவுகிறது. இதனால் உங்கள் வீட்டில் நீர் போல பணம் வந்து சென்றாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். பகுதி மூன்று, குலதெய்வமும் பித்ருக்களும் உறவுகளின் பலம். வெள்ளி குலதெய்வம் மற்றும் மூதாதையரின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான பிரதான வழியாக சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சந்திர தரிசனம். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் உங்கள் கையில் உள்ள வெள்ளி கிண்ணத்தில் நீரை நிரப்பி நிலவொளியில் சிறிது நேரம் வைத்திருங்கள். பின்னர் அந்த நீரை உங்கள் வீட்டின் அனைத்து மூலைகளிலும் தெளித்துவிட்டு சிறிது அருந்துங்கள். இந்த செயல் உங்கள் குடும்பத்தின் மீதுள்ள அனைத்து கண் திருஷ்டிகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் நீக்கி உங்கள் உறவுகளை பலப்படுத்தும்.
பித்ரு கடனை நீக்கும் வழி: அமாவாசை அல்லது முன்னோர்களுக்கான திதி நாட்களில் ஒரு சிறிய வெள்ளி கிண்ணத்தில் சாதம் அல்லது பால் வைத்து அதை சந்திரனை பார்த்தவாறு வையுங்கள். மறுநாள் காலையில் அதை வேப்ப மரத்தின் அடியில் ஊற்றிவிடுங்கள். இந்த எளிய பரிகாரம் உங்கள் குடும்பத்தின் மீதுள்ள அனைத்து பித்ரு தோஷங்களையும் விலக்கி முன்னோர்களின் ஆத்ம சாந்தியையும் அவர்களின் நிறைந்த ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த ஆசீர்வாதம் எதிர்பாராத நல்ல நிகழ்வுகளாக உங்கள் வாழ்வில் வெளிப்படும். பகுதி நான்கு. உங்கள் கவசமாக வெள்ளி ஆரோக்கியமும் அமைதியும். வெள்ளி உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பதோடு உங்கள் முழு உடலுக்கும் ஒரு ஆற்றல் கவசமாக செயல்படும். நீர் சமநிலை. வெள்ளி பாத்திரத்தில் நீர் அருந்துவது அல்லது சமைத்த உணவை சாப்பிடுவது உங்கள் உடலில் உள்ள நீரின் சமநிலையையும் இரத்த ஓட்டத்தையும் சீராக்கும். இது பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆரோக்கியத்தில் மிகவும் நன்மை பயக்கும். ஆன்மீக ரீதியாக வெள்ளி என்பது அமிர்தத்தின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. அதனால் வெள்ளி பாத்திரத்தில் அருந்துவது உங்கள் உடலின் உயிர் சக்தியை அதிகரித்து நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் கொடுக்கும். மோதிர விரலின் பந்தம். உங்கள் வலது கையின் மோதிர விரலில் ஒரு வெள்ளி மோதிரம் அணிவது உங்கள் திருமண உறவில் இருந்த சிக்கல்களை தீர்க்கும். இது உங்கள் துணையின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் சக்தியை கொடுத்து சண்டை சச்சரவுகள் நீங்கி ஆழ்ந்த அன்பும் அந்யோன்யமும் உருவாக வழிவகுக்கும். ஆகவே நீங்கள் தேர்ந்தெடுத்த வெள்ளி உங்களுக்கு பொருள் செல்வத்தை விடவும் மேலான மன நிம்மதி, குலதெய்வ ஆசீர்வாதம் மற்றும் நீடித்த குடும்ப ஒற்றுமை ஆகியவற்றை அள்ளித்தரப்போகிறது. இந்த வழிகளை பின்பற்றி சந்திரன் ஒளியைப் போல பிரகாசமான சாந்தமான வாழ்வை நீங்கள் வாழத் தயாராகுங்கள். அன்பான ஆன்மீக நெஞ்சங்களே, இதுவரை தங்கம் மற்றும் வெள்ளி ஆகிய இரண்டு உலோகங்களின் பின்னே மறைந்திருந்த மகா சக்திகளையும் அதன் மூலம் நம்முடைய தலைவிதியை மாற்றி எழுதும் இரகசியங்களையும் நீங்கள் தெளிவாக அறிந்து கொண்டீர்கள். நீங்கள் தங்கத்தை தேர்ந்தெடுத்திருந்தால் இனிவரும் காலங்களில் உங்கள் லட்சியம், செல்வம் மற்றும் கௌரவம் ஆகியவை குருவின் அருளால் நிலைத்திருக்கும். நீங்கள் தேர்ந்தெடுத்த வெள்ளி உங்கள் மனம் அமைதியாகவும் குல தெய்வத்தின் ஆசீர்வாதம் என்றும் உங்கள் குடும்பத்துடன் நிலைத்திருக்கவும் துணை புரியும். இந்த இரகசியங்களை பின்பற்றுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் ஒரு சிறு தங்க நாணயமோ அல்லது வெள்ளிக்கிண்ணமோ கூட போதும். அதை சரியான முறையில் பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்வு நீங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு செழிப்பாக மாறும். இந்த அரிய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உண்மையிலேயே பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இது போன்று ஆலயங்கள், சித்தர்கள் மற்றும் நமது வாழ்வை மேம்படுத்தும் மறைக்கப்பட்ட ஆன்மீக இரகசியங்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள மறக்காமல் நமது சிவன் கோவில் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் மணி வடிவ அடையாளத்தையும் அழுத்தி உங்கள் ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தொடர்ந்து வழங்குங்கள். நன்றி. மீண்டும் ஒரு பிரபஞ்ச இரகசியத்துடன் உங்களை சந்திக்கிறேன்.